வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெறும் ஃபோட்டோவை வச்சு விரைவில் vasiyam பண்ணக்கூடிய சிறப்பான பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து சொல்கிறத பார்த்தீங்கன்னாக்கா உடனே முடிஞ்சிடும். எல்லாமே நம்மள்கிட்ட வந்து ரிசல்ட் உடனே இருக்கிறது தான், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து என்னால் அவ்வளோ நாள் தாங்க முடியாது குருஜி, சீக்கிரமாக முடிகிற மாரி ஏதாவது பண்ணித்தாங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. நம்மக்கிட்ட பண்ணுறது பதினஞ்சு நாளில் தாண்டாதுப்பா, சரிங்களா? எது எதுக்கும் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஒரு பதினஞ்சு நாள், சரிங்களா? அது பூஜை பொருட்களை பொறுத்து ஏழு நாள்லேயும் முடிக்கலாம், பதினஞ்சு நாள்லேயும் முடிக்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக முடிஞ்சிடும், சரிங்களா? எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஆணாக இருந்தாலும் சரி, யார் யாரை வேணாலும் vasiyam பண்ணுறதுக்கு வரலாம். ஃபோட்டோ மட்டும் ஃபோனில் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃபோன்லேருந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜை முடிச்சிருவோம். பூஜை முடியுதுனாக்கா மறுநாள்லேருந்து நீங்கள் பதினஞ்சு நாள் கணக்கு வச்சுக்கணும், சரிங்களா? ஃபோட்டோ வச்சு vasiyam பண்ணுறது இது மோகன vasiyam, சரிங்களா? சிறப்பாக வேலை செய்யும். பதினஞ்சே நாள் தான். நீங்கள் ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் யாரும் நீங்கள் பிரிஞ்சு போனாலும் வருத்தப்படாதீங்க, எல்லாரையும் vasiyam பண்ணிடலாம் சிறப்பாக. நன்றி. இப்போ கால் பண்ணுங்கள்.